ஒரு ஒரு தேர்தல்லையும் மக்கள் வந்து வாக்கு செலுத்துறோம். வாக்கு செலுத்தும் போது தேர்தல்ல அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அப்படின்னா பதினெட்டாம் தேதியோ இல்ல பத்தொன்பதாம் தேதி காலையிலேயோ ஒரு ஒரு வீடா போய் சாய்தாவை வச்சு ஒரு ஒரு பகுதியிலையும் திமுகவை சேர்ந்தவங்களும் அதிமுகவை சேர்ந்தவங்களும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களும் இருநூறு ஐநூறு ஆயிரம் பணத்தை வந்து கொடுப்பாங்க. கொடுத்து மக்களினுடைய வாக்குகளை வந்து அறுவடை பண்ணுவாங்க. இதுக்கு பேர் தான் அரசியல் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்ப அப்படி வந்து அரசியலுக்கு வரக்கூடிய அவங்க கிட்டத்தட்ட இப்ப ஒரு திமுக வந்து ஒரு வேட்பாளரை வந்து அறிவிக்கிறாங்க, அதிமுக ஒரு பத்து கட்சி கூட்டணியில இருந்து ஒரு வேட்பாளரை அறிவிக்காங்க, அது போல பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு பத்து பேரை கூட்டணியில வச்சு வேட்பாளரை அறிவிக்காங்க. இப்படி தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஒரு கட்சிகளும் ஒரு ஒரு மாதிரியான அரசியல் நிலைப்பாடை வந்து எடுக்கிறாங்க. இப்ப திமுகவுல ஒரு வேட்பாளரை நிறுத்தணும். இதற்கு முன்னாடி இருந்த தனுஷ் எம்குமார் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாராளுமன்ற தேர்தலில் நின்னாரு. அவர் மீது என்ன வழக்கு இருந்ததுன்னு கூட மக்கள் சிந்திக்காம பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லி வாக்கு செலுத்திட்டாங்க. அவர் மீது இருந்த வழக்கு என்னன்னா, டிராக்டர்ல சட்டவிரோதமா மணல் கடத்தினவர், அந்த வழக்கு தான் அவர் மேல இருந்தது. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இசைமதிவாணன் அவர்கள் போட்டி போட்டார். இவர் வந்து மது ஒழிப்பு போராளி, மதுவை ஒழிக்கிறதுக்காக உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் பண்ணவர். தமிழ்நாடு முழுவதும் பல போராட்டங்களை வந்து முன்னெடுத்து நடத்திருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒருத்தர் வந்து வேட்பாளரை தேர்ந்தெடுத்தோம். அந்த வேட்பாளர் வந்து திமுகவுல நல்லது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் அதே வேட்பாளரை தனுஷ் குமாரை நிறுத்தலாம். ஆனா ஏன் நிறுத்தல அப்படின்னா மக்களுக்கு அவர் எதுவுமே பண்ணல அப்படிங்கறதான் உண்மை. எந்த பகுதிக்குமே வரல, மருத்துவமனைகளினுடைய தரத்தை உயர்த்தல, பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுக்கல, அது மாதிரி வந்து இங்க அரசு சார்பா வந்து கல்லூரிகள் கட்டி கொடுக்கல, தூய குடிநீரை வந்து மக்களுக்கு வந்து சரியா கொடுக்கல. இப்படி வந்து மக்களுக்கு எதுவுமே பண்ணாதனாலதான் போஸ்டர் ஒட்டி எங்க தொகுதி தென்காசி தொகுதி எம்பிஏ காணோம் காணோம்னு சொல்லி போஸ்டர் அடிச்சு ஒட்டினாங்க, எம்பிஏ காணோம். அப்ப திமுக என்ன நிலைப்பாடு எடுத்துட்டாங்கன்னா, ஒரு பெண் வேட்பாளரை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவரை வந்து அரசு மருத்துவராக இருந்தவரை நீங்க வேலையை விட்டு ரிசைன் பண்ணிட்டு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திமுகவுல வந்து அந்த வேட்பாளரா எம்பி தென்காசி பாராளுமன்றத்துல எம்பி வேட்பாளரா சீட்டு வாங்குறதுக்கே எட்டு கோடி ரூபா பணம் வந்து திமுகவுக்கு கொடுத்ததா தகவல் வருது. அப்ப எட்டு கோடி ரூபா கொடுத்து திமுகவுக்கு எம்பி சீட்டை வாங்கி டிராக்டர் டாக்டரா இருக்கவங்க பதவியை ரிசைன் பண்ணிட்டு, அது போக தேர்தல் நேரங்கள்ல மக்களுக்கு வந்து இருநூறு ஐநூறு ஆயிரம் பணத்தை கொடுத்து சேவை செய்யறதுக்காக வருவாங்களா அப்படிங்கிறத மக்கள் வந்து சிந்திக்கணும். என்னன்னா பணத்தை போட்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அளவுக்கு இங்க வந்து காந்தியாவோ இல்ல கக்கனாவோ இல்ல காமராஜராவோ யாருமே கிடையாது. அப்ப என்ன காரணத்துக்காக வாராங்க அப்படின்னா, இந்த பகுதிகளில் வந்து தென்காசி பாராளுமன்ற தொகுதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. நீங்க இது வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் வாக்கு செலுத்திருப்பீங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே உரிமை அப்படிங்கிறது வாக்கு செலுத்துறது மட்டும்தான். இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சரு, பிரதமரா இருக்காரு இல்லையா மோடி, மோடி வரைக்கும் வாக்கு செலுத்தக்கூடிய வாக்குரிமை வந்து எல்லாருக்குமே ஒண்ணுதான். அப்ப இங்க வந்து ஆஹ் விவசாயம் பண்றவங்க, ஆடு மாடு மேய்க்கவங்கல இருந்து படித்தவங்க, படிக்காதவங்க எல்லாரும் எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே உரிமை அப்படிங்கிறது வாக்கு செலுத்துறது மட்டும்தான். இப்ப அந்த வாக்கு வந்து சரியானவங்களுக்கு நம்ம செலுத்தணும். இப்ப தென்காசி பாராளுமன்ற தொகுதினா ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்தது. இப்ப தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோவில், அடுத்து வந்து ராஜபாளையம், அதுக்கடுத்து இருக்கக்கூடிய திருவில்லிபுத்தூர். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்ததுதான் ஒரு பாராளுமன்ற தொகுதி. இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு தான் நம்ம வேட்பாளரை தேர்ந்தெடுக்கோம். இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரு டெல்லியில இருக்கக்கூடிய பாராளுமன்றத்துல போய் மக்களின் குரலாக போய் ஒலிக்கணும். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கு வந்து சரியான மருத்துவ வசதி இல்ல, எங்கள் பகுதிக்கு தரமான மருத்துவமனையை கட்டணும், பள்ளிக்கூடங்கள் இல்ல, பள்ளியை கட்டி கொடுக்கணும், அது போல அரசு கல்லூரி இல்ல. இந்த பகுதியில நீங்க எடுத்து பாருங்க, இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில எத்தனை அரசு கலை கல்லூரிகள் இருக்கு, இல்ல பொறியியல் கல்லூரி இருக்கு, இல்ல மருத்துவ கல்லூரி இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? கல்லூரிகளே கிடையாது. ஆனா இங்க தென்காசியில இருந்து நீங்க திருவில்லிபுத்தூர் வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளிக்கூடங்கள் அதிகம், தனியார் கல்லூரிகள் அதிகம், தனியார் இன்ஜினியரிங் கல்லூரிகள் அதிகமா இருக்கு, மருத்துவ கல்லூரிகள் அதிகமா இருக்கு. அப்ப மருத்துவ கட்டமைப்பே உருவாக்கல, இங்க அரசு தரமான மருத்துவமனையும் கொடுக்கல. இப்ப ஒருத்தர் வந்து சாதாரண கூலி வேலை பாக்குறாங்கன்னா தரமான மருத்துவ சிகிச்சை அவங்களால கொடுக்க முடியுமானா முடியாது. அப்ப அரசு வந்து இதை வந்து பண்ணி கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அதுக்காக தான் நம்ம வாக்கு செலுத்தி வரி செலுத்துறோம். இப்ப இந்த பைக் பயன்படுத்தாதவங்க யாராவது இருப்பாங்களா? வீட்டுல எல்லாருமே பைக் பயன்படுத்துறோம். ஒரு ஒரு பைக்குக்கும் நம்ம ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோலும் ஏதோ ஒருத்தர் நம்ம வீட்டுல இருக்க அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், வெயில்ல வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கூலி வேலை பார்த்து ரத்தத்தை வந்து வியர்வையா சிந்தி வேலை பார்த்த பணம். இந்த பணத்துல அரசுக்கு வந்து ஐம்பது ரூபாய் வரி செலுத்துறோம். நூறு ரூபாய் பெட்ரோல் அப்படின்னா ஐம்பது ரூபாய் அரசுக்கு செலுத்துறோம். அது போக அந்த பைக்ல உள்ள ஒரு டயரினுடைய விலை இப்ப ஆயிரம் ரூபாய் அப்படின்னா இருபத்தெட்டு சதவீதம் வரி கட்டுறோம். இருபத்தெட்டு சதவீதம் வரினா ஆயிரம் ரூபாய்க்கு இருநூத்தி எண்பது ரூபாய் வரி செலுத்துறோம் நம்ம. இப்ப ஒரு கிலோ தக்காளி விலை வந்து முப்பது ரூபா சொன்னாங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல வந்து இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்கன்னா முப்பது ரூபா சொன்ன இடத்துல என்ன சொல்லுவோம், ரெண்டு ரூபா அதிகமா வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லி விவசாயியை பார்த்து நம்ம கேள்வி கேட்போம். ஆனா அரசு என்ன பண்றாங்க, ஒரு சாதாரண பைக்குக்கு இருபத்தெட்டு சதவீதம், பைக்கு காரு எதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஆடம்பரத்துல வருதாமா, அதனால இருபத்தெட்டு சதவீதம் வரியை வந்து ஒன்றிய அரசு விதிக்கிறாங்க. அப்ப பதினாலு சதவீதம் நூத்தி நாற்பது ரூபா, ஆயிரம் ரூபானா நூத்தி நாற்பது ரூபா நம்ம மாநில அரசுக்கு கட்டுறோம், நூத்தி நாற்பது ரூபா ஒன்றிய அரசுக்கு கட்டுறோம். அப்ப இவ்வளவு வரி செலுத்துறோம் ஒரு பைக்குக்கு இவ்வளவு, அப்ப அதுக்கு அடுத்து நம்ம பெட்ரோலுக்கு இவ்வளவு செலுத்துறோம். வீட்டினுடைய தீர்வை வரி, வீட்டு வரி வந்து இரண்டு மடங்குக்கு மேல அதிகரிச்சிருச்சு. அதுபோல மின்சார கட்டணம் இரண்டு மடங்குக்கு மேல அதிகரிச்சிருச்சு. வீட்டுக்கு ஒரு கட்டணம், கடைக்கு ஒரு கட்டணம், அது மாதிரி கம்பெனிகளுக்கு ஒரு கட்டணம், இப்படி வந்து அதிரடியா வாங்குறாங்க. அப்ப இவ்வளவு வரி வாங்குறாங்க. ஒரு வீட்டுல மட்டுமே நம்ம தலையில தேய்க்கிற எண்ணெயில இருந்து பயன்படுத்துற உடையில இருந்து திருநெல்வேலி அல்வா கூட எல்லாரும் பார்த்திருப்போம். ஆஹ் அந்த இருட்டுக்கடை அல்வான்னு சொல்லுவாங்க. அந்த இருட்டுக்கடை அல்வாய்க்கு நம்ம வரி கட்டுறங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க இருட்டுக்கடை அல்வா வாங்கி பாருங்க, திருநெல்வேலியில நெல்லையப்பர் கோயிலுக்கு முன்னாடி இருக்கும். அந்த இருட்டுக்கடை அல்வா வாங்கும்போது பில்லு கொடுப்பாங்க. அந்த பில்லுல பாத்தீங்கன்னா அதுக்கு ஜிஎஸ்டி போட்டு நம்ம கிட்ட வசூலிச்சிருப்பாங்க. அப்ப இருட்டுக்கடை அல்வாவுக்கே வரி போட்ட திருட்டு பயலுக தான் மோடியும் இங்க இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களும். அப்ப திமுகவும் மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க, அதிமுகவும் மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா மக்களை வந்து குடிகாரர்களாக்கி குடிக்க வைப்பாங்க. அதான் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு தொடர்ச்சியா. இப்ப ஊர்தோறும் முன்னாடி என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து சாராயம் விற்கிறது, மதுபானங்களை விற்கிறது எல்லாமே தனியார் வந்து நடத்துவாங்க. குடிச்சிட்டு யாராவது விழுந்தா கேவலமா பார்ப்பாங்க அவங்கள வந்து. ஆனா இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, குடிச்சிட்டு எவனாவது விழுந்தாங்கன்னா அதை யாரும் கேவலமா பாக்குறது இல்லை. என்ன அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு குடிகாரனை உருவாக்கி வச்சுட்டாங்க. பள்ளியில படிக்கக்கூடிய மாணவன் குடிக்கிறான், கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவன் குடிக்கிறான், அது முன்னாடி வந்து பெண்களே வந்து கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்கள் குடிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாடே ஒரு குடிகார சமூகமா மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கல்லை வந்து தடை பண்றாங்க. ஒருத்தர் வந்து பனை ஏறி அந்த பனையில இருந்து கிடைக்கக்கூடிய தூய பனம்பாலை வந்து குடிக்கிறதுக்கு தடை. கேட்டா அது வந்து மதுபான பொருள். ஆனா மதுபானம் விற்கிறாங்க இல்லையா, நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு பாட்டில். அதுல பத்து ரூபா கமிஷன். இதே பிளாக்ல வித்தா இருநூறு ரூபா. ஆனா அந்த மதுபான பாட்டிலினுடைய விலை அப்படிங்கிறது இருபது ரூபா. இருபது ரூபா தான் ஒரு மதுபாட்டிலினுடைய விலை. அந்த சாணி தண்ணியை தான் திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும் திமுகவை சேர்ந்த எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் அந்த சாராய ஆலையை வச்சு மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்படித்தான் மக்களை வந்து பால்படுத்துறாங்க. அப்ப சாராயத்தை கொடுத்து வீட்டுல இருக்கக்கூடிய கணவனை குடிகாரனாக்குறாங்க, பிள்ளைகளை குடிகாரனாக்குறாங்க. கல்லு குடிச்சு எவனும் சாக மாட்டான், நூறு வயசு வரைக்கும் இருப்பான். ஆனா மதுவை குடித்தாங்கன்னா குடல் வந்து போகும், கிட்னி இதாயிரும். அடுத்தடுத்து ஒரு ஒரு உறுப்பா உடல்ல வந்து பாதிக்க பாதிப்படைஞ்சுக்கிட்டே இருக்கும். உள்ள கலந்துருக்கிறது போதைப் பொருள். போதைப் பொருள் நேரடியா திணிக்கிறான். கஞ்சாவை மக்களுக்கு திணிக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா வந்துருச்சு, போதைப் பொருள் வந்துருச்சு. வீட்டுல வந்து பெண்களுடைய நகையை வித்து குடிக்கிறாங்க. பெண்கள் வந்து கூலி வேலை பார்த்திருந்தாங்கன்னா அதை பிடுங்கி குடிக்கிறாங்க. அந்த குடியில இருந்து மக்களை வெளியில மீட்க முடியல. ஆனா அரசு என்ன சொல்லுது, ஐம்பதாயிரம் கோடி டாஸ்மார்க் மூலம் வருமானத்தை ஈட்டுறோம்னு சொல்றாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சின்னு ஒரு அரசியல் கட்சி நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலையும் தனித்து நிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாராய மதுபானத்தை வந்து முற்றிலுமா தடை செய்யணும், கல்லை வந்து குடிக்கிறதுக்கு அனுமதிக்கணும். இப்ப பனைமரத்துல இருந்து எடுக்கக்கூடிய இதை அரசு வந்து ஆய்வு பண்ணி அதை வந்து மக்களுக்கு கொடுக்கணும். மக்கள் யாரும் குடிச்சு கல்லை குடிச்சு யாரும் சாக மாட்டாங்க. அப்ப அதை வந்து மக்களுக்கு கொடுங்க. அது மாதிரி கல்வியை வந்து தரமானதா இலவசமா கொடுக்கணும். ஒன்னாம் வகுப்புல இருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் அவன் வந்து டாக்டர் பட்டம் படிக்கிறது வரைக்கும் இலவசமா கொடுக்கணும்னு சொல்றாங்க. அது முன்னர் என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவத்தை இலவசமா கொடுக்கணும்னு சொல்றாங்க. மருத்துவம்னா சாதாரண மருத்துவம் கிடையாது. மதுரை மீனாட்சி மிஷன்ல என்ன மருத்துவம் கிடைக்குதோ, இப்ப எம்எல்ஏ என்ன மருத்துவத்தை பெறாரோ, எம்பி என்ன மருத்துவம் பெறாரோ, முதலமைச்சருக்கு என்ன மருத்துவ சிகிச்சை கிடைக்கும், அந்த மருத்துவ சிகிச்சையை சாதாரணமா அந்த சங்குபுரத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்றாங்க. அதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை. அண்ணன் சீமான் அவர்கள் அதைத்தான் சொல்றாங்க. இந்த கொள்கையை வந்து பத்து கட்சியோட கூட்டணியில இருந்துகிட்டு இந்த கொள்கையை நம்ம நிறைவேற்ற முடியுமா? ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லியிருப்பான். அதனாலதான் கூட்டணியே இல்லாம தனித்து வந்து தேர்தலை வந்து சந்திக்குது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சிரும் அப்படின்னு மோடியே நடுங்குறாரு. ஒரு தமிழன் வந்து அங்க இருக்கக்கூடிய இந்திக்காரர், அதாவது பிரதமரே நடுங்க வைக்கிற ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா எங்க அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்ப விவசாயி சின்னம்னு ஒரு சின்னம் இருந்தது, கரும்பு விவசாயி சின்னம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் இருபத்தி ஒரு தேர்தல் இருந்துச்சு. ஒத்த ரூபா மக்களுக்கு பணம் கொடுக்காம கோட்ரு கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டாம முப்பது லட்சத்திற்கு மேல ஒரு அரசியல் கட்சி வந்து இந்தியாவிலே வாங்கியிருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல. அப்ப இப்படி ஒரு அரசியல் கட்சி வந்து வளர்ந்துகிட்டு வருது அப்படிங்கிறது ஐயா மோடி அவர்களுக்கு வந்து உறுத்தலா இருக்கு. வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையமே என்ன பண்றாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தை வந்து பறிக்கிறாங்க. இந்த விவசாய சின்னத்தை பறிச்சுட்டு நாம் தமிழர் கட்சிக்கு இனிமேல் வாக்கு வாங்கிட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்கன்னா மைக் சின்னத்தை கொடுக்குறாங்க. அப்ப நாங்க வந்து மைக் சின்னத்தை வந்து ட்ரெண்ட் பண்றாங்க ட்விட்டர்ல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. ஒரே நாள்ல பத்து லட்சம் ட்விட்டுக்கு மேல போயிருச்சு. உலக அளவுல ட்ரெண்டிங் ஆகி விவசாய சின்னம் நேரடியா வந்து பள்ளி கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டையும் உலக அளவுல ட்ரெண்ட் ஆயிருச்சு. அப்ப அந்த மைக் சின்னம் வந்து எல்லாருக்கிட்டையுமே போய் சேர்ந்துருச்சு. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா மக்களுக்கு எல்லாருக்கும் மைக் சின்னங்கிறது தெரிஞ்சிருச்சு. சீமானின் சின்னம் என்ன, மைக் சின்னம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன, மைக் சின்னம் தெரிஞ்சிருச்சு. அப்ப இவங்க என்ன அரசியலை பேசுறாங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மலைகளை நொறுக்கி கேரளாவுக்கு கடத்திட்டு இருக்காங்க. எல்லாருமே கவனிச்சிருப்போம். இங்க இருக்கக்கூடிய மலைகளை நொறுக்கி கேரளாவுக்கு கேஎல்னு போர்டு போட்ட லாரிகள்ல கேரளாவுக்கு கடத்திட்டு இருக்காங்க தொடர்ச்சியா. இப்ப ஒரு பைக்ல வந்து ஹெல்மெட் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, காவல்துறை வந்து என்ன பண்ணும், ஆயிரம் ரூபாய் அவதாரம் போடுவாங்க. அதே வந்து பைக்ல இருக்கவங்க அரசே வந்து மதுபானத்தை விற்பாங்க. மதுபானத்தை வித்துட்டு குடிக்க வச்சுட்டு கொத்தனார் வேலை பார்க்கறவங்களோ கூலி வேலை பார்க்கறவங்களோ இதே பைக்ல போனாங்கன்னா ட்ரங்க் அண்ட் டிரைவ்னு புடிச்சு பத்தாயிரம் ரூபாய் அவதாரம் போடுவாங்க. ஆனா கேரளாவிற்கு இருபத்தி நாலு மணி நேரமும் லாரி வந்து நூற்றுக்கணக்கான லாரிகள்ல மணல்களை கடத்திட்டு போறாங்க. எவ்வளவு செக் போஸ்ட் இருக்கு இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும். இது எல்லாத்தையும் கடந்து கேரளாவுக்கு போகுதுன்னா ஒரு ஒரு லாரிக்கும் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களுக்கு போகுது, முதலமைச்சருக்கு நேரடியா போகுது அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. பொட்டி பொட்டியா போகுது, அதனால குவாரிகள்ல அனுமதி பெற வேண்டியதில்லை, கனிம வளங்களை கடத்தலாம்னு சொல்றாங்க. இதே கேரள அரசு என்ன சொல்லுது, அங்க ஆண்டுகிட்டு இருக்கக்கூடியது கம்யூனிஸ்ட் கட்சி, பினராயி விஜயன் வந்து ஆண்டுகிட்டு இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய மலைகளை வந்து நொறுக்க வந்து தடை விதித்துட்டாங்க. என்ன காரணம்? இப்ப ஒரு மலை இருந்தாதான், இப்ப மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு, மழை பொழிவுல மழை பெய்து மழை வந்து அருவியாகி அந்த அருவி தான் ஆறாகி அதுக்கப்புறம் அந்த ஆறு தான் அங்க இருக்கக்கூடிய ஏரி குளங்களை எல்லாம் நிறைய வச்சு அப்பதான் அந்த ஏரி குளங்களை நிறைஞ்சாதான் விவசாயம் பண்ண முடியும், ஆடு மாடு செழித்து வளர முடியும், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து குடிநீர் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்ப இவங்க மலையே நொறுக்கி கடத்துறாங்க. கன்னியாகுமரியில நூறு ஏக்கருக்கு மேல மலைகளையே கடத்திருக்காங்க. அப்ப இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தணும். இதை வந்து திமுக தடுத்து நிறுத்துமா? நீங்க உதயசூரியனுக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்தினா கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த மாட்டாங்க. அதிமுகவுக்கு செலுத்தினா நிறுத்த மாட்டாங்க. பாஜக மோடிக்கு செலுத்தினீங்கன்னா நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா கேரளாவுல வந்து விழிஞ்சம் அப்படின்னு சொல்லி ஒரு துறைமுகம் கட்டுறாங்க. அது வந்து அதானியினுடைய துறைமுகம். கார்பரேட் கட்டக்கூடிய துறைமுகத்துக்கு இங்கே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மலையை நொறுக்கி கடத்துறாங்க. இதெல்லாம் மக்கள் வந்து இந்த அரசியல்லாம் உள்வாங்கணும். நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாம், நமக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைமுறை என்ன செய்யும்? உலக உயிரினங்களுக்கான அரசியல் பேசக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். அப்ப மக்கள் இந்த அரசியல் எல்லாம் உள்வாங்கிக்கங்க. கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா எங்க அண்ணன் சீமானால மட்டும்தான் முடியும். கன்னியாகுமரிக்கு போன அரசியல் கட்சி தலைவர் யாருமே கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தணும்னு பேசல. அங்க வந்து மோடி போறாரு, பேசல. அண்ணாமலை போனாரு, கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தணும்னு பேசல. உதயநிதி ஸ்டாலின் போறாரு, பேசல. அதுக்கடுத்து எடப்பாடி போறாரு, பேசல. சீமான் மட்டும்தான் இங்க இருந்து மலைகளை வந்து கடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வழக்கு வாங்கின ஒரே ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அங்க வந்து கொலை கூட பண்ணியிருக்காங்க. இதனால வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. அப்ப ஒத்த ரூபா பணம் வாங்காம, ஓட்டுக்கு பணம் வாங்காம இப்படி தெரு தெருவா பேசிக்கிட்டு அலையிறாங்களே, என்ன காரணத்துக்காக பேசுறாங்க அப்படிங்கிறத மக்கள் சிந்திக்கணும். நம்ம இருக்கிற நான் இருக்கிறேன்னா எனக்கு வந்து குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை வந்து அரசு மருத்துவமனையில பிறக்கணும். தனியார் மருத்துவமனையில பிறந்தாதான் அங்க வந்து நல்ல தரமான சிகிச்சை கிடைக்குங்கிற சூழல் தான் உருவாயிருக்கு. அப்ப ஒரு குழந்தையினுடைய கருவறையில இருந்து அரசியல் வந்து தீர்மானிக்கு, பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அரசியல் தான் தீர்மானிக்கு. இப்ப ஒரு குழந்தை வந்து எந்த அரசு மருத்துவமனையில அவங்க வந்து கர்ப்பமா இருக்கும்போது அவங்களுக்கு சிகிச்சை பண்ணணும், எந்த அரசு மரு அரசு மருத்துவமனையில பிறக்கணுமா தனியார் மருத்துவமனையில பிறக்கணுமா அப்படிங்கிறத அரசியல்வாதிகள் தான் இது பண்றாங்க. இங்க இருக்கக்கூடிய எம்பியோ எம்எல்ஏவோ தரமான அரசு மருத்துவமனையை கட்டி வச்சிருந்தாங்கன்னா என்ன காரணத்துக்காக நம்ம வந்து தனியார் மருத்துவமனைக்கு போக வேண்டியிருக்கு? அங்க மருத்துவமனையில என்ன அப்படி வசதி இருக்கு? நீங்க தனியார் மருத்துவமனைக்கும் அரசு மருத்துவமனைக்கும் என்ன வித்தியாசம்? அங்க ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, நர்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. ஆனா அரசு மருத்துவமனை தரம் ஏன் இல்லாம இருக்கு? பைக்குக்கு பெட்ரோலுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வரீங்க, மாசம் வந்து ஐமூணா பதினஞ்சு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டுறோம். அது போல ஸ்பேர் பார்ட்ஸுக்கு வரி கட்டுறோம், வீட்டு வரி கட்டுறோம், கரண்ட்டுக்கு வரி கட்டுறோம், எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம். இவ்வளவு வரி கட்டியும் மருத்துவத்தை கொடுக்க முடியல, செத்துக்கிட்டு இருக்காங்க. அரசு மருத்துவமனையில இருந்து எதுவுமே பார்க்க முடியலன்னு சொன்னா தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போனா பணம் தேவைன்னா வீட்டுல பெரியவங்களை போட்டு கொன்றுதாங்க. என்ன காரணம்? செலவழிக்க பணம் இல்லை, அதான் காரணம். அப்ப மருத்துவத்தின் தரத்தை உயர்த்தவே மாட்டாங்க. அப்ப அதிகாரம் வந்து மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தை வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொடுத்தாதான் இந்த கனிம வள கொள்ளை அப்படிங்கிறத தடுத்து நிறுத்த முடியும். இன்னொன்னு, நம்ம பகுதிகளில் நீண்ட கால பிரச்சனை அப்படின்னா செண்பகவல்லி அணை பிரச்சனை. இந்த செண்பகவல்லி அணை இருக்கு இல்லையா, அந்த அணையில ஒரு உடைப்பு ஏற்படுது காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல. காமராஜர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த அணையினுடைய உடைப்பை வந்து சரி செஞ்சுட்டாரு, கேரளா கிட்ட போய் கெஞ்சல. ஆனா அதன் பின்னர் வந்த எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல என்ன பண்றாங்கன்னா அந்த அணையில வந்து உடைப்பு ஏற்படுது. அவர் என்ன பண்றாருன்னா அந்த நிதியை கொண்டு போய் கேரளா அரசு கொடுத்து அந்த அணையினுடைய உடைப்பை வந்து சரி செய்யுங்க அப்படின்றாங்க. அப்ப அந்த அணையினுடைய உடைப்பை வந்து சரி செய்யக்கூடிய உரிமையை யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாருன்னா கேரளா அரசு கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. அந்த தொகையை போய் கேரளா அரசு கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் ஐயா கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலம் வருது. அப்ப கருணாநிதி என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பணத்தை வந்து அணையெல்லாம் கட்ட முடியாதுங்க அப்படின்னு சொல்லி கேரளா அரசு திருப்பி கொடுக்கு. கருணாநிதி வாங்கி கஜானாவை தூக்கி போட்டாங்க. அப்ப திமுக வாழ முடியல, அதிமுக வாழ முடியல, bjp வாரம் எவன் வந்தாலும் முடியல. அப்ப என்னதான் காரணம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் வந்து கேட்கிறோம். இங்க இருக்கக்கூடிய விவசாய அமைப்புகள் எல்லாமே கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி இது வந்து கேரள எல்லைக்குள்ள அமைஞ்சிருக்கு, இது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள்ள மரத்தை வெட்டக்கூடாது, கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள், இந்த தமிழ்நாட்டுல வாழக்கூடிய மக்கள் எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க. என்னுடைய மலையை நொறுக்கி லாரிகளில் கடத்துறான், ஆனா நம்ம எதுவுமே கேட்கல. ஆனா அவன் ஒரு அணையை கட்ட விட மாட்டேங்கிறான். ஒட்டுமொத்தமான எவ்வளவு பெரிய மலைன்னு பாருங்க, அந்த மலையே முடிச்சு இங்க இருந்து கேரளாவுக்கு போகுது. ஒரு அணையை கட்டுறதுக்கு கேரளா அரசு விட மாட்டேங்குது. அப்பதான் மக்கள் சிந்திக்கணும். அப்ப பல பல கோடி பலாயிரம் கோடி ஊழல் பண்ணி இந்த மலைகளை கடத்தி ஊழல் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து உணரணும். ஏன்னா இப்ப திமுக தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கு, காங்கிரஸ் கட்சி கூட்டணியில தான் இருக்காங்க, அது மாதிரி கம்யூனிஸ்ட் கூட்டணியில தான் இருக்காங்க. பக்கத்துல இருக்கக்கூடியது என்னது? கேரளா அரசு என்ன இருக்கு? கம்யூனிஸ்ட் தான் இருக்கு, பினராயி விஜயன் தான் இருக்காரு. நினைச்சா ஸ்டாலின் வந்து கூட்டணி கட்சி தானே சொல்லி அதுல அணையை கட்டி இந்த கிட்டத்தட்ட இது எத்தனை மாவட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தெரியும். இங்க இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், பக்கத்துல இருக்கக்கூடிய திருநெல்வேலி, இப்படி இத்தனை மாவட்டங்களினுடைய வாழ்வாதார பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து சரி செய்யணும். அப்ப இதை சரி செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய குரல் வந்து பாராளுமன்றத்துல போய் ஒலிக்கணும். டெல்லி பாராளுமன்றத்துல தான் ஒலிக்கணும். ஏன் அப்படின்னா இரு மாநில அரசுகளினுடைய பிரச்சனை. அப்ப அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் இருப்பாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் இருப்பாங்க. இப்ப தென்காசிக்கு வந்து அண்ணன் இசைமதிவாணன் அவர்கள் வந்து எம்பி வேட்பாளரா ஜெயிச்சு வெற்றி பெற்று டெல்லி பாராளுமன்றத்துக்கு போனாங்கன்னா மக்களின் குரலாக முதல் ஒலிக்கக்கூடியது தென்பவள்ளி அணையை கட்டணும். அதுக்கு என்ன பண்ணணும், அதுல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன காரணத்திற்காக கட்டுமான பணிகளை மேற்கொள்ள முடியல. அப்ப நீ கேரளாவுக்கு வந்து நான் கரண்ட் கொடுக்க மாட்டேன், இங்க இருந்துதான் கேரளாவுக்கு வந்து கரண்ட் போகுது, இங்க இருந்துதான் மலைகளை நொறுக்கி கேரளாவுக்கு கடத்துறீங்க, நான் என்னுடைய கனிம வளத்தை தடுத்து நிறுத்துவேன், கடத்துறத இங்க இருந்து மின்சாரம் போறதை தடுத்து நிறுத்துவேன், இங்க இருந்துதான் அரிசி பருப்பு எல்லாமே போகுது, எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துவேன், எனக்கு அந்த அணையை கட்டிட்டு தான் மறுவேலை அப்படின்னு சொல்லி நம்ம குரலா வந்து பாராளுமன்றத்துல, டெல்லி பாராளுமன்றத்துல போய் ஒழிக்க முடியும். அப்ப இந்த அரசியலில் மாற்றம் வரணும். அப்ப அடுத்த தலைமுறைக்கு அரசியல்னா என்ன? மக்களுக்கு வந்து தூய்மையான குடிநீர் கொடுக்கணும், தரமான கல்வியை ஒன்றாம் வகுப்பு முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமா கொடுக்கணும், தரமான மருத்துவத்தை இலவசமா கொடுக்கணும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரம் சார்ந்த செண்பகவல்லி அணை பிரச்சனையை சரி செய்யணும், இப்படி மக்களின் அடிப்படை பிரச்சனை எல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிற தான் அரசியல் அப்படின்னு சொல்லி அடுத்த தலைமுறைகளுக்கு நாங்க கற்பிக்கிறோம். இப்ப அண்ணன் இசைமதிவாணன் அவர்கள் வந்து பொறியியல் பட்டதாரி. அவர் வந்து சொந்தமா வந்து போட்டோ போட்டோ எடுக்கக்கூடிய கடை வச்சிருக்காரு, வீடியோ எடுப்பாங்க திருமணங்களுக்கு, அதன் மூலம் வந்து தான் பொருள் இது பண்றாங்க. அது போல வந்து வடுகப்பட்டியில ஒரு பகுதியில வந்து ஒயின் ஷாப் வந்து திறந்தாங்க, சாராய கடை திறந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை அழைத்து அண்ணன் மதிவாணன் அவர்கள் போய் அங்க இருக்கக்கூடிய மக்களோடு மக்களாக போராடி உண்ணாவிரதம் இருந்து கலெக்டர் வரைக்கும் எதிர்ப்பு வந்து நாங்க உண்ணாவிரதத்தை கலைக்க மாட்டோம்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த சாராய கடையை மூடினாங்க. அது வரைக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவ்வளவு பிரச்சனை. பெண்களே நேரடியா களத்துல வந்து போராடினாங்கன்னா பாத்துக்கோங்க. அப்ப மது ஒழிப்பு போராளி. அது போல வந்து கனிம வளம் கடத்தினப்ப கடத்தப்பட்ட லாரியை தடுத்து நிறுத்தி அதுக்கு ஃபைன் போட வச்சாங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்கன்னா காவல்துறை வந்து இவர் மேல வழக்கு போட்டாங்க. போற லாரிய டிரைவரை வந்து தடுத்து நிறுத்தி மிரட்டிட்டாரு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இசைமதிவாணன் அவர்கள் மீது வழக்கு போட்டாங்க. அப்ப காவல்துறையே எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. முத நாள் வந்து நீங்க பரவாயில்ல, நீங்க வந்து ஆஹ் நாங்க செய்ய வேண்டிய விஷயத்த நீங்க பண்றீங்க அப்படின்னு கை கொடுத்த காவல்துறை அடுத்த நாள் இப்படி வழக்கு போடுது. காரணம் என்னன்னா பகுதி எம்எல்ஏ வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி போடுங்கய்யா, அதெல்லாம் கரெக்டா வந்து சேருது மாமூல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்ப அரசியல்லாம் என்னன்னு பாத்துக்குங்க. அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு மக்கள் வந்து வாக்கு செலுத்தணும்.
இந்த அரசியலை உள்வாங்கிக்கங்க. ஆஹ் பத்தொன்பதாம் தேதி வாக்கு செலுத்த போறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு வந்து திமுக காரங்க வருவாங்க, அதிமுக காரங்க வருவாங்க, பாஜக காரங்க கட்டாயம் வருவாங்க. இருநூறு கொடுக்கலாம், ஐநூறு கொடுக்கலாம், ஆயிரம் கொடுக்கலாம். இல்ல இவங்க வந்து மதுவுக்கு வந்து அடிமையானவங்க அப்படின்னு தெரிஞ்சாங்கன்னா பாட்டில கொடுத்து குடிக்க வச்சு ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் உங்களுக்கு போத தெரியாத அளவுக்கு உங்களுக்கு திரும்ப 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 ஊத்தி கொடுத்து உங்களை குடிக்க வைக்கலாம். எவ்வளவுதான் உங்களுக்கு குடிக்க வச்சாலும் நூறு இருநூறு ஐநூறு பணம் கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே உங்களிடமிருந்து திருடன பணம் தான், வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு வாக்குச்சாவடிக்கு போன உடனே நீங்க ஒரே அடி அடிங்க. அடுத்து எனக்கு ஒரு புள்ள இருக்கான்டா, எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குடா, என்னுடைய அடுத்த தலைமுறை வாழணும்டா, அதுக்காண்டி நான் ஒன்னாவது உதயசூரியனா, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவதா இருக்கக்கூடிய இந்த மைக் சின்னத்தை போய் தொட்டு வாக்கு செலுத்துங்க. இசை மதிவாணன் எட்டாவது வரிசை நெட்டுல இசை மதிவாணன் போட்டு மைக் சின்னம் இருக்கும். அதுல மக்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தினா மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கான இதா இருக்கும். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ மக்களுக்காக தொடர்ச்சியா போராடிக்கிட்டு இருக்கோம். கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னம் வெல்லும்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் தேர்தல் ஆணையமே பதறிக்கிட்டு சின்னத்தை மாத்திருக்காங்க. அப்ப வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறதுனாலதான் கருத்து கணிப்பு வந்ததுனாலதான் எல்லாருமே பதறாங்க. அப்ப மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. கிட்டத்தட்ட போன முறை வந்து ஏழு சதவீதம் வாக்கு பெற்றிருந்தோம். எங்களுடைய விவசாய சின்னத்தை பறிச்சுட்டாங்க. இந்த முறை எட்டு சதவீத வாக்குக்கு மேல தாண்டுனுச்சுன்னா இந்திய ஒன்றிய அரசு மோடி பிரதமராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது, முதலமைச்சராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த சின்னம் உறுதியாயிரும். எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துட்டோம். மக்களுக்கும் அரசியல் புரிஞ்சிருச்சு. பணம் கொடுத்த இடத்துல இந்த பிள்ளைகள் வந்து சொந்த பணத்தை நூறு இருநூறு போட்டு வாக்கு கேட்கிறாங்களே, மக்களுக்குள்ள அரசியலை வந்து விதைக்கிறாங்க. இதுதான் அரசியல் அப்படின்னு சொல்லி விதைச்சு மக்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்கிறாங்க. இதுதான் ஏன் அரசியல்? என்னுடைய அப்பா வந்து என்னுடைய அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் திமுகவுல இருக்கான், பாஜகவுல இருக்கான், அதிமுகவுல இருக்கான், குடிக்கிறான், குடிக்காம இருக்கான். ஆனா எல்லாருக்குள்ளேயும் எல்லாருக்காகவும் போராடக்கூடிய ஒரு அரசியல் கட்சினா நாங்க தான். எங்களை வந்து எதிர்த்து பேசலாம், இவனுங்கெல்லாம் ஜெயிப்பாங்களா, இவங்கெல்லாம் அப்படி போயிருவாங்க இப்படி போயிருவாங்க, எவ்வளவு எதிர்மறையா பேசினாலும் உங்களுடைய குழந்தைக்கும் சேர்த்து தான் நாங்க போராடுறோம். உங்க குழந்தைக்கு கல்வி இலவசமா கொடுக்கணும், உங்களுக்கு வந்து தரமான மருத்துவத்தை கொடுக்கணும், உங்களுக்கு தூய குடிநீரை கொடுக்கணும், வாழ்வாதார பிரச்சனை செண்பகவல்லி அணையை சரி செய்யணும், இப்படி மக்களினுடைய அடிப்படை பிரச்சனையெல்லாம் சரி செய்யணும்னு மக்களுக்காக தான் போராடுறோம். எங்களுடைய சொந்த பணம் நூறு, இருநூறு, ஆயிரம், ஐநூறு, ஐயாயிரம் வரைக்கும் செலவு பண்ணி பணத்தை போட்டு செலவு பண்ணி மக்கள்கிட்ட வாக்கு கேட்கிறோம். மக்களுக்குள்ள சரியான அரசியலை விதைத்து மக்களை அரசியல் படுத்தி வாக்கு கேட்கிறோம். தெருவுல இறங்கி கேட்கிறோம். இந்த மைக் சின்னத்துல வரிசை எண் எட்டாவதா இருக்கக்கூடிய அந்த மைக் சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. உங்களோட பிள்ளைகள் கிட்ட கேளுங்க, சீமான் என்ன பேசுறாரு அப்படின்னு கவனிங்க. சொல்லலாம், அவனுங்க சொல்லுவாங்க ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணின்னு சொல்றாரு, இதெல்லாம் நடக்குமா? விவசாயம் பண்றது அரசு பணின்னு சொல்றாரு, நடக்குமா? இதெல்லாம் நடக்குமா நடக்குமா நடக்குமாங்களாம். ஒரு காலத்துல ஒயின் ஷாப்பை வந்து யார் நடத்தினா? தனியார் நடத்தினா. இப்ப வந்து அரசு நடத்துது, தெரு தெருவா பிளாக்ல விற்காங்க. அப்ப இதெல்லாம் அதாவது ஒயின் ஷாப்பை அரசு நடத்தும் போது ஏன் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதையும் விவசாயம் பண்றதையும் அரசு செய்ய முடியாது? இதெல்லாம் மக்கள் வந்து உள்வாங்கிக்கிடணும். இந்த அரசியலை முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை, சாத்தியம் இல்லாதது எதுவுமே இல்லை. மோடி ஒரே நாள் இரவுல ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னு போயிட்டாரு. எல்லாரும் தெருவுல போய் பேங்க் பேங்கா போய் அலைஞ்சோம் பணத்துக்காக. எல்லாமே சாத்தியமானதுதான். என்ன அப்படின்னா ஒரு விஷயம் சொல்றேன், எதுவும் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதுக்கு காமராஜர் ஆட்சி காலத்துல சொல்றாங்க, காமராஜர் சொல்றாரு, படிக்காத பாமரர்களா இருக்காங்களே மக்கள் எல்லாம், இவங்களை படிக்க வச்சா அடுத்து இருக்க தலைமுறையை காப்பாத்திட மாட்டாங்களா, அதுக்கு எவ்வளவு ஆகும்னு சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுக்கு அந்த அந்த இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது ஐயா இது நம்மளால முடியாது, அரசுகிட்ட போதிய நிதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாருன்னா ஐயா வந்து, நான் அந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்காக தெரு தெருவா போய் மடியேந்தி பிச்சை எடுத்தாவது நான் அவங்கள படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு பேர் தான் இதுக்கு பேர் தான் இது. அதை செய்து காட்டினாரு காமராஜர் வந்து. அதனால சாத்தியம் இல்லாதது எதுவுமே இல்ல. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்பு தமிழ்நாட்டுல காலியா இருக்கு. அதை வந்து அரசு நிறைவேற்ற அந்த காலி பணியிடங்களை இது பண்ணல. அப்ப தமிழ்நாட்டினுடைய கடன் எட்டரை லட்சம் கோடி, பாலின் சந்தை மதிப்பு மூன்றரை லட்சம் கோடி. அப்ப எட்டரை லட்சம் கோடி கடனை ஈஸியா அடைச்சிடலாம். ஆனா இந்த அரசு வந்து என்ன பண்றாங்க, சாராய ஆலைய திமுகவினர் வச்சிருக்காங்க. இப்படி அவங்க வச்சிருக்கிறதுனாலதான் சாராயத்தை கொடுத்து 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 ஐம்பதாயிரம் கோடி வருமானத்தை கணக்கு காட்டுறாங்க. ஆனா முறையா வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா இந்த பாலின் சந்தை மதிப்பு மட்டுமே மூன்றரை லட்சம் கோடியை ஒரு ஆண்டுல எங்களால எடுக்க முடியும். அப்ப எட்டரை லட்சம் கோடினா ரெண்டு ஆண்டுகள்ல ஏழு லட்சம் கோடி வருமானத்தை ஈட்டிடலாம். அப்ப மூன்று ஆண்டுகள்ல பாருங்க, எக்ஸ்ட்ராவே கடனை பூரா அடைச்சிட்டு மக்களை வந்து நல்லபடியா வாழ வச்சிடலாம். ஆனா இதை செய்ய மாட்டேங்காங்க. தேர்தல் நேரத்துல மட்டும் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கோங்க, கேஸ் சிலிண்டர் நாங்க ஐநூறு ரூபாய் ஆக்கிருவோங்க, ஆயிரம் ரூபாய் இருக்குதா அப்படின்னு சொல்லி உருட்டு உருட்டு உருட்டுறாங்க. காரணம் என்ன? மக்களின் வாக்குகளை பெறுறதுக்காக. இப்ப கல்வி கடனை வந்து தள்ளுபடி பண்ணுவோம்னு திமுக சொன்னுச்சு. கல்வி கடன் எத்தனை பேர் வீட்டுல தள்ளுபடி பண்ணாங்கன்னா பண்ணல. இல்ல விவசாய கடனை தள்ளுபடி பண்ணலன்னா விவசாய கடனையும் தள்ளுபடி பண்ணல. சும்மா அதுல தகுதி உள்ளவங்களுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் தான் அப்படின்ட்டாங்க. குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபான்னாங்க, அதுவும் பண்ணல. குடும்ப தலைவிகளுக்குன்னா தகுதி பார்க்கணும். டிராக்டர் வச்சிருந்தா ஆயிரம் ரூபாய் கிடையாது, டிராக்டர் வச்சா ஆயிரம் ரூபாய் கிடையாது. அது மாதிரி வருமான வரி ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடையாது அப்படின்ட்டாங்க. அப்ப எல்லா அரசுகளுமே பொய்யை தான் சொல்லுது. அதனால மக்கள் இந்த அரசியலை உள்வாங்கி நல்ல அரசியல் புரிதலோடு நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்துல எட்டாவதா இருக்கக்கூடியதுல வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.